அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸுக்கு எதிரான டொனால்ட் ட்ரம்பின் மூன்று முக்கிய அஸ்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வெளியாகியிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களின் பின்னணியை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலையும் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வேட்பாளர் தேர்வுக்கான விவாதத்தில் பெர்னி சாண்டர்ஸ் மற்றும் பைடனும் கமலா ஹாரிஸ் ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டில் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராவதற்காக கமலா ஹாரிஸ் மேற்கொண்ட முயற்சிகளின் போது ஏற்பட்ட சிரமங்கள் பரவலாக அறியப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் நேர்காணல்களில் தடுமாற்றம், உள்கட்சி முரண்பாடு, தெளிவான கருத்துக்கள் இல்லாமை போன்றவையும் அடங்குங்க. ஆனால் இந்த முயற்சியில் வேறு ஒன்று நடந்திருக்கு. அந்த போட்டியில் இருந்து பல வேட்பாளர்களை போலவே ஜனநாயக கட்சி வாக்காளர்களிடையே தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள அவர் இடதுசாரி நிலைப்பாட்டில் இணைந்து கொண்டார். செயற்பாட்டாளர்கள் மத்தியில் அவர்களுக்கு அதிக அழுத்தம் இருந்திருக்கு அப்படின்னு கூறும் that that way அப்படிங்கிற மையவாத ஜனநாயக சிந்தனை மையத்தின் பொது விவரங்களுக்கான துணை செயல் தலைவர் மட் பெனட் கட்சியின் வேட்பாளர் தேர்வில் போட்டியிடும் போது பொது தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து உங்களின் முன்னுரிமைகள் மிக வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசால் நடத்தப்படக்கூடிய அமைப்புகளுக்கு தனியார் சுகாதார காப்பீட்டை ரத்து செய்வதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு முழுவதும் விவாதங்கள் மற்றும் நேர்காணல்களின் வாயிலா கமலா ஹாரிஸ் ஆதரித்து வந்தாங்க. சட்ட அமலாக்கத்திற்கான நிதியை கவனம் செலுத்த வேண்டிய மற்ற துறைகளுக்கு மடைமாற்றம் செய்வது உள்பட காவல்துறையில சீர்திருத்தங்களை அவர் பாராட்டினார். ஆவணங்களின்றி அமெரிக்காவுக்குள்ள நுழைவது குற்றமற்றதாக ஆக்குவதையும் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க முகமையை ஒழிப்பதையும் அவர் ஆதரித்தார். புதிய பசுமை ஒப்பந்தத்தின் சுற்றுச்சூழல் சட்டத்தை அவர் ஆதரித்தார். கடற்படுகையில் எரிவாயுவுக்காக துளையிடுதல் மற்றும் பெருமளவுல நீருடன் மணல் மற்றும் சில வேதிப்பொருட்களை கலந்து பூமிக்கு அடியில் செலுத்தி நிலத்தடியில் பாறைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய எரிவாயுவை வெளியே கொண்டு வரும் செயல்முறை ஆகியவற்றுக்கும் தடை விதிப்பதையும் அவர் ஆதரித்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலைப்பாடுகள் அவரை எப்போது தொந்தரவு செய்திருக்கு.
பென்சில்வேனியாவில் குடியரசுக் கட்சியின் செனட் வேட்பாளரான டேவிட் மெக்கார்மிக் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஹாரிஸ் எடுத்த நிலைப்பாடுகளுக்காக அவரை தாக்கி தொலைக்காட்சியில விளம்பரம் ஒன்றை கொடுத்தார். அவற்றை ஜனநாயக கட்சியின் செனட்டர் பாப் கேசியுடன் அவர் தொடர்பு படுத்தினார். அந்த சமயத்தில் கமலா ஹாரிஸ் ஆதரித்த பல கொள்கைகள் குறித்து Meet San Francisco Francisco radical Kamala Harris அப்படின்னும் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ ஒன்றை டொனால்ட் TRUMP வெளியிட்டிருக்கார். துணை அதிபரை எப்படி தாக்குவது என்பதற்கான கையேடு அப்படின்னு பழமைவாத வர்ணனையாளர் மட் வாலிஷ் தெரிவித்திருக்கார். சிறந்த தலைவர்கள் கொள்கைகளில் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றலாம், ஆனால் கொள்கைகளை மாற்ற மாட்டாங்க அப்படின்னு அவர் நியாயமான முறையில் வாதிடலாம் அப்படின்னு ஜனநாயக கட்சியின் வியூக வகுப்பாளர் பெனட் அவருடைய கொள்கைகள் எதுவும் மாறவில்லை, இதனை அவர் தெளிவாக கையாளவில்லை என்றால் வெற்றியை தீர்மானிக்கும் முக்கிய மாகாணங்களின் சுயேட்சை மற்றும் யாருக்கு வாக்களிப்பது என்பது குறித்து முடிவெடுக்காத வாக்காளர்களின் ஆதரவை கமலா ஹாரிஸ் இழக்கலாம். ரெண்டாவது, பைடன் நடவடிக்கைகளுடன் தொடர்பு படுத்துறது. அதாவது பதவி காலத்தில் பைடனினுடைய பதவி காலத்தில் உச்சத்திற்கு சென்று புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையும் தடுப்பு காவல்களும் பின்னர் குறைந்திருக்கு. பைடனின் பிரச்சாரம் பல மாதங்களாக சரிவை சந்தித்து வந்துள்ளதாக கருத்து கணிப்புகள் காட்டுது. குடிவரவு தொடர்பான அவருடைய கொள்கைகள் சர்ச்சைக்குரியதாக இருக்குங்க. பணவீக்கம் தளர்ந்து பொருளாதாரம் ஏற்றம் காணவும் நிலையில விலை உயர்வுக்கு வாக்காளர்கள் பைடனை குற்றம் சாட்டுறாங்க. காசா போரில் இஸ்ரேலுக்கு பைடன் ஆதரவு வழங்கி வருவது இளம் வாக்காளர்கள் மத்தியில் அவருக்கான ஆதரவை குறைக்கிறது. துணை அதிபராக அரசின் தற்போதைய நிர்வாக முடிவுகள் கமலா ஹாரிசுடன் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ தொடர்பு படுத்தப்படுங்க. இல்லை, அதாவது எல்லை தொடர்பான விஷயங்கள்ல அரசாங்கத்திற்கு கமலா ஹாரிஸ் ஆலோசனை வழங்குவதாக பொருள்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்டர் சார் எனும் வார்த்தையை குறிப்பிட்டு ஏற்கனவே குடியரசுக் கட்சியினர் கமலா ஹாரிஸுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஊடகங்களாலும் பயன்படுத்தப்படும் இழிவான ஊறு விளைவிக்கும் வார்த்தையாகும். எல்லை பாதுகாப்புக்காக இருப்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டில் ஒரு நேர்காணல்ல ஹாரிஸ் கூறியதையும் இது தொடர்பாக அவர் முன்பு பேசியதையும் குடியரசுக் கட்சியினர் மேற்கோள் காட்டுறாங்க. தோல்வியுற்ற மற்றும் பலராலும் விரும்பப்படாத துணை அதிபராகவும் தன்னால் அதிபர் வேட்பாளராக முடியாமல் தன்னுடைய முதலாளியின் முதுகில் குத்தி அதை வெற்றதாகவும் தற்போது கமலா ஹாரிஸ் அறியப்படுகிறார். ஆனால் இன்னும் வாக்காளர்கள் அவர் குறித்து தெரிந்து கொள்ளும் போது அவரது நிலைமை இன்னும் மோசமாகும் அப்படின்னு TRUMP பிரச்சாரத்துடன் இணைந்த அரசியல் செயல்திட்ட குழுவை நடத்தும் டெய்லர் புடோவிஸ் கூறுகிறது. துணை அதிபரை குறிவைத்து முப்பத்தி ரெண்டு மில்லியன் டாலர் செலவில் தொலைக்காட்சி விளம்பரங்கள் செய்யப்படவுள்ளதாக அவர் கூறுகிறாங்க. பைடனின் நடவடிக்கைகளில் இருந்து கமலா ஹாரிஸால முற்றிலும் விலகிக் கொள்ள முடியாது என்றாலும் குடியரசுக் கட்சியின் விமர்சனத்தை தாண்டி இதை புதிய வழியில் வாக்காளர்களிடம் அவரால் விளக்க முடியும் அப்படின்னு பென்னட் கூறுகிறார். எதிர்காலத்தை பற்றி எண்பத்தி ஒரு வயதான ஒருவர், அதாவது பைடன், மிகவும் சவாலாக கருதும் விதத்தில் இதை செய்யும் திறன் ஹாரிஸிடம் உள்ளது என்கிறார் அவர். TRUMP கடந்த காலங்களில் மட்டுமே கவனம் செலுத்த விரும்புவதாக கமலா ஹாரிஸ் வாதிக்கலாம் என்பது அவருடைய கூற்று. மூன்றாவதாக, வழக்கறிஞராக ஹாரிஸின் நிலைப்பாடு மீது விமர்சனம் வருகிறது. அதாவது அதிபர் வேட்பாளராக நடைபெற்ற முதல் பிரச்சார கூட்டத்தில் கமலா ஹாரிஸ் முன்னாள் அதிபர் TRUMP மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தாங்க. அரசு வழக்கறிஞர் மற்றும் கலிபோர்னியாவின் அட்டர்னி ஜெனரலாக பணியாற்றும் போது பணியாற்றும் போதுதான் அனைத்து விதமான குற்றவாளிகளையும் எதிர்கொண்டிருப்பதாக கமலா ஹாரிஸ் சொன்னாங்க. டொனால்ட் TRUMP போன்றவர்களையும் நான் அறிவேன் அப்படின்னு அவர் தன்னுடைய பிரச்சாரத்தையும் முடித்திருக்காங்க. ஜனநாயக பிரச்சார ஆலோசகர் மற்றும் அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் துணை பயிற்றுவிப்பாளரான கிரெக் வஹோரா சட்ட அமலாக்கத்தில் கமலா ஹாரிஸின் அனுபவங்கள் தான் அவருடைய சூப்பர் பவர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த பலத்தை அவர் முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிரச்சாரத்தில் காவல்துறை சீர்திருத்தம் முக்கிய பிரச்சனையாக இருந்தபோது அவர் இந்த அனுபவத்தை முழுமையாக பயன்படுத்தலை. ஆனால் TRUMP பிரச்சார குழு இதற்கு எப்படி எதிர்வினையாற்றும் என்பதற்கான அறிகுறிகள் ஏற்கனவே தென்பட தொடங்கியிருக்கு. ட்ரம்பின் பிரச்சார மேலாளர் கிறிஸ் லாசிவேட்டா ஜனநாயக கட்சி வேட்பாளரின் சூப்பர் பவரை அவருக்கு எதிராகவே பயன்படுத்துவதன் வாயிலாக குடியரசுக் கட்சியில் தனக்கான நம்பகத்தன்மையை பெற்றவர். ரெண்டாயிரத்தி நான்கில் ஜனநாயக வேட்பாளர் ஜான் கெர்ரி வியட்நாம் போர் அனுபவங்களை பயன்படுத்தி ஈராக் போரின் போது நாட்டை தன்னால் திறமையாக வழிநடத்த முடியும் அப்படின்னு வலியுறுத்தி கூறுகிறார். ஆனால் கெர்கின் தைரியம் மற்றும் தேசப்பற்றை சந்திக்கும் சந்தேகிக்கும் வகையில் விமர்சித்து லாசிவெட்டா விளம்பரங்களை வெளியிட்டிருக்காங்க. வியட்நாமில் இருக்கக்கூடிய ஆறுகள் மற்றும் கரையோரங்களில் ரோந்து செல்லும் கடற்படை படகுகளில் கெர்கியுடன் பணியாற்றிய மாலுமிகள் இடம்பெற்றிருந்ததை அவர் மீதான தாக்குதல்களுக்கு லாசிவிட்டா பயன்படுத்தினாங்க. இப்படி ஒருவரின் பலத்தை வைத்தே அவருக்கு எதிராக பயன்படுத்தி அவரை வலுவிழக்க செய்வதற்கு ஸ்பிளிட் போட்டிங் அப்படின்ற பெயர் பிரபலமாக இருக்கு. வழக்கறிஞர் துணை அதிபரின் செயல்களையும் விமர்சிக்க ட்ரம்பின் பிரச்சார குழு தயாராகியும் வந்துட்டுருக்கு. அவருடைய ஆதரவு தளத்தை குறைக்கும் முயற்சிக்காக கமலா போதைப் பொருட்கள் தொடர்பான குற்றங்களில் க கருப்பிணித்தவர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்வதாக TRUMP கட்சியினர் விமர்சிக்கிறாங்க. மறுபுறம் கமலா ஹாரிஸ் மீண்டும் மீண்டும் குற்றங்களை புரிபவர்களுக்கு பரோல் வழங்குவதாகவும் அவர்கள் மீது வழக்கு தொடர மறுத்ததாகவும் சில சம்பவங்களை அவர்கள் மேற்கொள்ளும் காட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி நான்காவது ஆண்டு ஜான் கெர்க்கு எதிரான விமர்சனங்களை ஜனநாயக கட்சி தவறாக கையாண்டதாக ஒப்புக்கொண்ட வரோ வரோகா அதுல இருந்து தாங்கள் பாடம் கற்றதாகவும் தாக்குதல்களுக்கு கமலா ஹாரிஸ் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்திருக்காங்க. ஜனநாயக கட்சி முழுமையும் லாசிவிட்டா மற்றும் முட்டாளாக்க நினைத்தால் அவர் அதே மாயையிலேயே இருந்து தோல்வியை சந்திப்பார் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஜனநாயக கட்சியினரின் இதயத்தை நொறுக்குமா அல்லது அதை நான்கு ஆண்டுகளுக்கான ஆட்சியை வழங்குமா என்பதையும் சில விஷயங்கள் வடிவமைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது.